உறுப்பினர்களும் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் மற்றும் வந்ததற்காக நன்றி என்று தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவிலே சிறப்பித்துக் கொடுக்குமாறு நம்முடைய துணைத் தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
நமது நாட்டில் நமது தேசிய கொடியை உருவாக்கி கொடுத்தவர் ஆந்திராவை சேர்ந்த ஒருவர். அதுக்கு முன்பு பல வடிவங்களில் நமது கொடி உருவாக்கி காட்டினார்கள். முடிவாக ஆந்திராவை சேர்ந்தவர் அமைத்து கொடுத்த கொடிதான் சரியான கொடி என்று நமது அரசியல் முன்னோர்களெல்லாம் ஏற்றுக்கொண்டுதான் நாம் தேசிய கொடியை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த கொடியை பற்றி நாமக்கல் கவிஞர் அவர்கள் ஒரு அற்புதமான கவிதை கூட எழுதியிருந்தார். கட்டிய மனைவிக்கு கணவனே தெய்வம், நமக்கெல்லாம் இந்த கொடியே தெய்வம் என்று ஒரு பாடல் எழுதியிருந்தார். அப்படி நமது கொடிக்கு மிகப்பெரிய பெருமை உண்டு. இப்போ நீங்கள்லாம் டிவியில் எல்லாம் பார்த்துருப்பீங்க, எந்த போட்டி நடந்தாலும் இந்தியாவில் வெற்றி பெற்று அந்த தேசிய கொடியை அந்த வீராங்கனைகளும் வீரர்களும் போட்டிருப்பதை நீங்கள் எல்லாம் காட்டீர்கள். அத்தகைய பெருமைக்குரிய கொடியானதான் நமது தேசிய கொடி.
வேற யாராவது?
தேசியவாதிகளே அனைவருக்கும் வணக்கம். நமது நாடு இந்திய நாடு 560 சமஸ்தான மன்னர்களாக இருந்தார். சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைமையில் இந்திய நாடு ஒரே நாடாக அமைத்து கொடுத்தார் சர்தார் வல்லபாய் பட்டேல். அதனால் இந்திய நாடு நாம் எல்லோரும் ஓர் இனம், ஒரே இந்தியர்கள் என்ற முறையில் வாழ வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொண்டு வணக்கம்.
பிதா மகாத்மா காந்திஜி.
இங்க பார்த்து பேசு.
மகாத்மா காந்திஜி அவருடைய உண்மையான பெயர், தாய் தந்தை வைத்த பெயர் உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? காந்தி என்பது அவருடைய நம்ம போடுற செட்டியார், பிள்ளை, நாயக்கர், வன்னியர்கள் போடுறோம்ல, அந்த மாதிரி காந்தி என்பது அவருடைய பெயர் அல்ல. அவருடைய சொந்த பெயர் மோகனதாஸ். அவங்க அப்பா பேர் கரம்சந்த், கரம்சந்த் மோகனதாஸ் காந்தி.
இதுதான் அவருடைய உண்மையான பெயர். அவருடைய மனைவியின் பெயர் கஸ்தூரி, கஸ்தூரி பாய். அவருக்கு 4 மகன்கள், 4 குமாரர்கள். அதில் ஒருவர் மட்டும்தான் தேவதாஸ் என்பவர் நமது ராஜாஜி, சக்கரவர்த்தி ராஜாஜியுடைய மகளை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். தேவதாஸ் ராஜாஜியுடைய மகள் கலப்பு திருமணம். இந்த திருமணத்தை ஆரம்பத்தில் மகாத்மா காந்தி ஒத்துக்கொள்ளவில்லை. நீ இன்னைக்கு காதலிச்சு நாளைக்கு விட்டுட்டு போயிட்டு என்ன பண்ணுவேன், என் பேர் கட்டி போடணும். ஆகவே 4 வருடங்கள் அவருடைய பொறுத்திருந்து அந்த கல்யாணம் நடந்தது. அப்போ அதான் மகாத்மா காந்தி அவர்கள் சேலம் வந்திருக்கிறார். சேலம் 2-3 முறை வந்திருக்கிறார். கடைசி முறையாக மின்செட்டுக்கு பக்கத்தில் தியாகி நடராஜ பண்டாரம், நடேச பண்டாரம் அப்படின்ற வீட்டில் தான் தங்கினார். இப்போ அந்த வீட்டில் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. அங்கே காந்தியுடைய சிலை இருக்குது. காந்தி பயன்படுத்திய பொருள் இருக்கிறது. சேலம் மின்செட்டு
காலேஜுக்கு எதுக்கா?
தியாகி நடேச பண்டாரம் வீட்டில். அந்த அம்மா கஸ்தூரிபாய் இங்கே தங்கி இருக்கும்போது தான் ஆனந்தா பாலத்துக்கும் ஈஸ்வரன் கோயிலுக்கும் மத்தியில் ஓடுகின்ற திருமஞ்சி முத்தாறு என்ற ஆறின் பாலம் கட்டப்பட்டது. அந்த அம்மா தான் திறந்து வைத்தார். ஆகவே சேலத்துக்கும் மகாத்மா காந்தி குடும்பத்துக்கும் நிறைய உறவு உண்டு. அந்த காந்தி தான் 1920ஆம் ஆண்டு 19ஆம் ஆண்டு தான் தென்னாப்பிரிக்கா வந்தார். அதுக்கு முன்னால் அவர் ஒரு சிறந்த வக்கீல். அதான் ஒரு கம்பெனி சொந்த வக்கீல் வேணும் என்பதற்காக அவரை சம்பளத்துக்கு ஏற்படுத்தி தென்னாப்பிரிக்காவுக்கு குடியேறினார். தென்னாப்பிரிக்கா குடியேறி தான் பிறகுதான் இந்த கருப்பர் வெள்ளையர் பிரச்சனையே வந்தது. ஒரு முறை அவர் ரயில் செய்யும் போது வெள்ளைக்காரர்கள் அவரை இழுத்து வெளியே போட்டு விட்டார்கள். அதிலிருந்து தான் அவருக்கு வந்து இனப்பற்று ஏற்பட்டது. 1920ஆம் 19ஆம் ஆண்டு தான் இந்தியாவுக்கு திரும்பி வந்தார். திரும்பி வந்து அதன் பிறகு அதுக்கு முன்னையே காங்கிரஸ் 1885ஆம் ஆண்டு 1885ஆம் ஆண்டு காங்கிரஸ் உற்பத்தி ஆனது. அதன் பிறகு 1919 தான் இவர் இந்தியா வந்து காங்கிரஸில் சேர்ந்து உழைத்தார். எல்லா நேதாஜி அவர்கள் தீவிரமாக இருந்தார், பட்டேல் அவர்கள் தீவிரமாக இருந்தார். ஆனால் இவர் மட்டும்தான் அகிம்சையாக இருந்தார். ஆகவே கடைசி அகிம்சை தான் வென்றது. அப்படி மகாத்மா காந்தி அவர்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பானது. அவர் ஆசிரமம் வைத்து ஆபாகான் மாளிகையிலே அவர் இருந்தார்.
மிக சிறந்த சிக்கனவாதி, ஆடம்பரமாக செய்ய மாட்டார். ரெண்டு பேரிச்சம்பழம் தான் இருந்ததுன்னா ரெண்டு மூணு பேரிச்சம்பழம் தான் சண்டைக்கு வந்துடுவார். ஆகவே ஆடைகளிலும் அதே போல் மிக கச்சிதமாக ஆடைகளை அனாவசியமாக அவர் எடுத்து எறிய மாட்டார். பழசாகிடுச்சுன்னா அதை கைத்தொடைக்கு போட்டுக்குவார். அதுவும் பழசாகிடுச்சுன்னா கடைசியாக விளக்கு திரிக்கு கூட அந்த துணியை அவர் பயன்படுத்தினார். அப்படி மகாத்மா காந்தியினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தத்துவங்கள் அடங்கியிருக்கிறது. அந்த அவர்தான் நமக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தார். ஆகவே அவர் இந்த நாட்டின் தந்தை, தேச பிதா என்று அழைக்கின்ற அளவுக்கு இருக்கிறது. நமது கவிஞர் கஸ்தூரி தாகூர் அவர்கள் தான் மகாத்மா காந்தி மகாத்மா என்ற பட்டத்தை கொடுத்தார். அதுபோல கரம்சந்த் காந்தி, அவருடைய உண்மையான பெயர் மோகனதாஸ், மோகனதாஸ் கரம்சந்த் காந்தி என்பது அவருடைய பெயர் என்று.